வணக்கம் தோழர்களே, நான் Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். நான் தமிழர் கண்டுபிடித்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி யோகா யோகான்னு சொல்கிறாங்களே, அந்த யோகா வந்து வேற்றுமொழிக்காரர்களின் ஏமாற்று வார்த்தை. அதை வந்து ஓகம் என்று ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. உடற்பயிற்சிக்கும் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சிக்கும் என்ன வித்தியாசம் பாருங்கள். இப்படி செஞ்சாக்கா தண்ணி வந்து ஒழுகுறதில்லை. இது வந்து உடற்பயிற்சி. நான் பலமுறை இதை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இது வந்து உடற்பயிற்சி. உடற்பயிற்சி செஞ்சால் அந்தந்த ரசாயனங்கள் அந்தந்த இடத்துலையே இருக்கும், உடம்பு சூடேறும். ஆனால் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செஞ்சாக்கா இது பாருங்கள், இப்படி உடம்புல இருக்கிற உடம்புல இருக்கிற ரசாயனங்கள் வேறு இடத்துக்கு போகும். இப்படி பிழியிறது தான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி. இப்படி செஞ்சால் இருக்கிற தண்ணி வரல. அதுதான் எக்ஸசைஸ். எக்ஸசைக்கு எக்ஸசைஸுக்கும் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் எடுத்து சொல்கிறேன். அது வந்து நம் முன்னோர்கள், சித்தர்கள், ரிஷிகள், தமிழர்கள் கண்டுபிடித்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி. பாம்பு, சேவல், மயில் இதனுடைய மூன்று முக்கியமான மூலப்பொருள் வைத்து முருகர் ஆறு ஆதார சக்கரங்களை அரோகரா அரோகரா என்று சொல்லக்கூடிய ஆறு ஆதார சக்கரங்களை கண்டுபிடித்ததை அரோகரா அரோகரா என்று சொல்கிறார்கள் முருகர் கடவுளை. இப்போது ஒரு யோக ஓகம் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சிக்கு போகணுன்னாக்கா முதல்ல வாம பயிற்சி, உடலை வந்து தளர்வு செய்யணும். அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும்? ஒன்பது கிரகங்கள் ஆன உடம்பு நம்ம உடம்பு. ஓம் நம சிவாய அப்படின்னாக்கா ஒன்பது கிரகங்களும் கலந்த நம்ம உடம்பு அப்படின்றத நம்ம தமிழர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓம் என்பது ஒன்பதும் ஒன்பதும் ஓம் ஒன்பதும் நம்ம ஜீவனாகிய அப்படின்றத அந்த ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு ஓம் நம சிவாயன்னு வணங்கிட்டு வாம பயிற்சி. இப்படி ஒரு ஒரு பயிற்சியும் ஐந்து ஐந்து தடவை இப்படி செஞ்சுட்டு அதன் பிறகு இப்படி செஞ்சுட்டு போய் பின்னாடி கை தொடணும். இப்படி ஒவ்வொரு பயிற்சியும் ஐந்து ஐந்து தடவை செஞ்சுட்டு சோல்ரு அதே பின்பக்கம் ரோலிங், மறுபக்கம். அதுக்கு அடுத்தது கையை வந்து ஃப்ரீ பண்ணுறது. ஃபுல்லாக விரிக்கணும், ஃபுல்லாக இழுக்கணும். இருபது முறை இதை செய்யணும். இப்படி செய்யறதுனால ஷோல்டர்லேருந்து விரல் நுனி வரலையும் ஏதாவது நரம்பு பிரச்சனை இருந்தாக்கா அது தானாக தீரும். ஒரு நாளைக்கு இருபது முறை ஃபுல்லாக விரிக்கணும், ஃபுல்லாக இழுக்கணும், ஃபுல்லாக விரிக்கணும், ஃபுல்லாக இழுக்கணும். ஒரு நாளைக்கு இருபது முறை இப்படி செஞ்சுட்டு அப்புறம் கழுத்துக்கு பயிற்சி. இப்படி செஞ்சுட்டு அப்புறம் இப்படி ஒரு அஞ்சு முறை. அடுத்தது இடுப்புக்கு பயிற்சி. அடுத்ததாக காலுக்கு பயிற்சி. மூச்செல்லாம் தாராளமாக விட்டுட்டு தளர்வாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இந்த பயிற்சியெல்லாம் செய்யணும். அடுத்த பயிற்சி. அடுத்ததாக ஒரு ஒரு பக்கம் அஞ்சு அஞ்சு முறை செஞ்சுட்டு இப்போது நாம் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சிக்கு போகணும். இவ்வளோ நேரம் செஞ்சது வாம பயிற்சி, எக்ஸசைஸ். இப்போ செய்ய போகிறது ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி. இப்போது ஆண்கள் ஆண்கள் வந்து முதியோர்கள் நடப்பதற்கு, கால் எடுத்து வைப்பதற்கு சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பதற்கு இதெல்லாம் முக்கிய காரணம். நாற்காலியில் உட்காந்துட்டு உடற்பயிற்சி இல்லாமல் இருந்தாக்கா சுறுசுறுப்பாக நடக்கிறதுக்கு முடியாது, கால் எடுத்து வைக்கிறதுக்கு கூச்சமாக இருக்கும். அப்படி சிறுநீர் கழிக்கும்போது சிறுநீர் வந்தாக்கா சொட்டு சொட்டாக ஒழுகும். ஆண்களுக்கு பலவீனமாகும், நரம்பு தளர்வு ஏற்படும். அப்படி இருப்பவர்கள் இந்த பயிற்சி குத பாத முத்திரை.
இந்த குதப்பாத முத்திரைக்கு இப்படி உட்காந்து முதல்ல இப்படி வாம பயிற்சி பண்ணிக்கணும். இது மாதிரி செஞ்சிங்கன்னா கால் நல்லா தளர்வு கிடைக்கும், நடக்கிறதுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும், சிறுநீர் கழிப்பது கட்டுக்குள் வரும், நரம்பு முதிர்ச்சியாகும், நரம்பு நல்லா வீரியமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பின்னாடி அந்த பாதத்து மேலே போய் உட்கார மாதிரி செஞ்சாக்கா ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்படி ரெண்டு நிமிஷம் இருந்தால் அந்த ரசாயன மாற்றங்கள் சரியாகி மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் தீர்ந்து பாதங்கள் நடப்பதற்கு ஃப்ரீயாக இருக்கும், சுகர் கண்ட்ரோலுக்கு வரும். பல்வேறு நலன்கள் இந்த பயிற்சியில் இருக்குது. அதான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி. இப்படி ஒரு நிமிஷம் உட்காரணும், இல்லைன்னா இது நாலு நிமிஷம் கூட உட்காரலாம், அதில் தப்பு இல்லை. இந்த பயிற்சி வந்து நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட உட்காரலாம். இது வந்து குத பாத முதிரை. இப்படி செஞ்சால் ஆண்களுக்கு நரம்பு தளர்ச்சி வராது, நரம்பு ஆரோக்கியமாக இருக்கும். என்னுடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து நான் சொல்லும் தமிழர்களின் ஆராய்ச்சியை ஆராய்ந்து அனுபவித்து சொல்கின்றேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து பார்த்தவர்களுக்கு நன்றி, வணக்கம். ஆப்பன் தயார்.